இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சீனில் வந்துட்டு கார்த்தி வேலை பார்க்குறத ரம்யா ரசித்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை மாணிக்க பார்த்துடுறாங்க. மாணிக்க பார்க்குறத ரம்யா பார்த்ததுமே அப்படியே வந்துட்டு அப்படியே ஃபைலை பார்க்குற மாதிரி பண்ணுறாங்க. கார்த்தி வந்துட்டு ரம்யா பார்க்குறத பார்க்குறாங்க. வேலையை பார்த்துக்கிட்டே மறுபடியும் ரம்யாவை பார்க்க, வேலையை பார்க்க, ரம்யாவை பார்க்க அப்படியே இருக்காங்க. ரம்யா வந்துட்டு விறுவிறுன்னு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. ஆனால் ஒன்று, தீபாவை கூட கார்த்தி வந்துட்டு இந்த அளவுக்கு பார்த்துருப்பாரா அப்படின்ற மாதிரி தெரியல. அடுத்து வந்துட்டு மாணிக்க சொல்கிறாரு, தேவசேனா வந்துட்டு உங்களையே பார்த்து சைட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, பேசாமல் பாகுபலின்னு உங்கள் பேரை மாற்றிட வேண்டியது அப்படின்னு சொல்ல, அண்ணே ஏன்னே பேசாமல் வேலையை பாருங்கண்ணே, வேலையை தவிர எல்லா வேலையும் நல்லா பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவர் வந்துட்டு ஏதோ ஒரு பாட்டு படிக்காரு. பாட்டு நல்ல பாட்டு தான், ஆனால் நீங்கள் தான் அதை கேவலப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்ல, என்னமோப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அட போங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த சீனில் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அருண் ஆனந்த் வந்துட்டு ஹாலில் இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஒருத்தர் வர்றாரு. வந்ததுமே இது மீனாட்சி உங்களோட வீடா, நான் உங்களை பொண்ணு பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், மேட்ரிமோனியில் உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அதான் பார்க்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆ அப்படிலாம் இங்கே யாரும் கிடையாது, ஒழுங்கா இந்த இடத்த விட்டு காலி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் ரொம்ப கோவப்பட, இல்லையே சரியான அட்ரஸ் தான், இந்த அட்ரஸ் தான் கொடுத்துருந்தாங்க, அப்புறம் எப்படி இந்த பேரில் இல்லாமல் இருப்பாங்க, மீனாட்சின்றவங்க இந்த வீட்டில் இருக்காங்க தானே அப்படின்னு சொல்ல, அப்பெல்லாம் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கல, அவளுக்குலாம் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு போ அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியுமே கல்யாணம் ஆகி அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு இப்போ கூட இல்லைல்ல, அதனால தான் வந்துட்டு நான் பொண்ணு பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, மீனாட்சி வந்துட்டு இந்த வீட்டில் தான் இருக்காங்க, நான் மீனாட்சி அக்கா போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல ஆனந்த் சொல்கிறாங்க. தீபா இந்த இது வந்துட்டு உனக்கு தேவையில்லாதது அப்படின்னு சொல்ல, சும்மா இருங்க மீனாட்சி அக்கா வர சொல்லியிருக்காங்க, நம்ம வந்துட்டு பிரச்சனை பண்ணி போக சொன்னால் தேவையில்லாம அக்கா கோவப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தீபா கூப்பிடுறதுக்காக போகிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு அருண் சிரிக்கிறாரு, என் பொழப்ப பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்குல்ல அப்படின்னு சொல்ல ரியா சொல்கிறாங்க. ஆனந்த் இப்போ நீ எதுக்கு தேவையில்லாம கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, அவள் என்னமோ பண்ணிட்டு போறான்னு விட வேண்டியது தானே, அவள் தான் தாலியை கழட்டி எறிஞ்சிட்டு போயிட்டால, இன்னும் அவள் பின்னாடி என்ன தொங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல அந்த இடத்துக்கு வந்துட்டு மீனாட்சியே வந்துடுறாங்க. அப்படியே அழகாக வந்துட்டு பொண்ணு பார்க்குற பொண்ணு மாதிரி வந்துட்டு ரெடி ஆகி வர அதை வந்துட்டு ஆனந்த் ஆண் பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன இவ உண்மையாகவே கிளம்பி வந்துட்டா அப்படின்னு சொல்ல, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே, ஆத்தாடி அழகோ அழகு, எவ்வளோ பெரிய அழகு, நீங்கள் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கீங்க, நான் வந்துட்டு இதுக்கு உன் ஹஸ்பண்டுக்கு தான் thanks சொல்லணும் அப்படின்னு சொல்ல, ஏய் அவளுக்கு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆயிடுச்சு, அவள் ஹஸ்பண்டே நான் தான் தெரியுதா அப்படின்னு சொல்ல, எனது கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆச்சா, என்னால் இதை நம்பவே முடியல, பதினெட்டு வயசுக்கு மேலே ஒரு நாள் கூட்டி சொன்னாலும் இதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன், அவ்வளோ ஒரு பேரழகு, அழகே வந்துட்டு உங்களை பார்த்தா பொறாமப்படுமே மீனாட்சி, உங்கள் ஹஸ்பண்டு உங்களை விட்டு போனது ரொம்ப நல்லதாக போச்சு, இந்த அழகை எனக்கு கொடுத்து வைக்கணும்னு இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப கவிதையாக பாட ஆனந்துக்கு வந்துட்டு எரிச்சலாக இருக்குது. டேய் நீ ரொம்ப சோதிக்கிறடா, ஒழுங்கா இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்ல மீனாட்சி சொல்கிறாங்க. எதுக்கு என் லைஃப்பை வந்துட்டு நான் பார்த்துட்டு போகிறேன், இங்கே பாருங்க நீங்கள் வந்துட்டு ஒழுங்கா அமைதியாக இருந்துருங்க அப்படின்னு சொல்ல, புருஷன் இருக்கும்போதே இப்படி வேற ஒருத்தனை கூட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு சொல்ல, கட்டின பொண்டாட்டி குத்துக்கள் மாதிரி இருக்கும்போதே ஏதோ ஒருத்தையை கூப்பிட்டு வந்து நீங்கள் குடும்பம் நடத்திட்டு இருக்கீங்களா, அது என் கண்ணு முன்னாடி, அப்போ நானும் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுற.
ரியா வந்துட்டு சே இவனுக்கு கண்ணுன்னு கெட்டு போயிடுச்சா, இவளை போய் என்னமோ அழகு அப்படி இப்படின்னு வர்ணிச்சுக்கிட்டு இருக்கான், இந்த ஆனந்த் வேற விர்றானா பாரு, ஒருவேளை இவனோட மனசுல இன்னும் இவ தான் இருப்பாளோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். இங்க பாருங்க நம்ம நாளைக்கே ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல மீனாட்சி வந்துட்டு எனக்கு ஓகே அப்படின்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மைதிலிக்கு தீபாவுக்கு சிரிப்பா வருது. சூப்பரா முடிவெடுத்தீங்க மீனாட்சி, இப்படியெல்லாம் ஆம்பளைங்களுக்கு நம்ம திருப்ப அடி கொடுத்தா தான் அவங்கள அடங்குவாங்க, இல்லைனா நம்மளை இப்படி தான் அடிமையாக நடத்துவாங்க, நீங்கள் நல்ல முடிவெடுத்திருக்கீங்க, உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்ல மீனாட்சி வந்துட்டு ஆனந்தை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்புறாங்க. இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் விறுவிறுன்னு கோவமா ரூமுக்குள்ளே போகிறாங்க. அப்போ ரியா வர்றாங்க. என்ன இது, இவன் வந்துட்டு இன்னும் அவளை தான் நினச்சிக்கிட்டே இருக்கான் போல, அவ அவன் மேலே வந்துட்டு முழுசாக சாயிறதுக்குள்ளே இவனை வந்துட்டு ஏதாவது பண்ணி நம்ம வழி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரியா நினச்சிட்டு இருக்காங்க. வெளியில அந்த மேரேஜ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு போனால அந்த பாய் வந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தீபா போகிறாங்க. காசை கையில் கொடுத்துட்டு நீங்கள் நாங்கள் சொன்ன மாதிரி நடிச்சதுக்கெல்லாம் ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு கிளம்பிட சூப்பராக வந்துட்டு நடிச்சார்ல அப்படின்னு சொல்ல மைதிலி வந்துட்டு சிரிக்கிறாங்க. ஆனால் இதில் ஒன்று கவனிச்சிங்களா, ஆனந்த் மாமா கண்ணில் உங்கள் மேலே உள்ள காதல் தெரிஞ்சிச்சு, கண்டிப்பாக அந்த ரியா விரட்டி விட்டு உங்கள் கூட தான் சேர்ந்து வாழ்வார் பாருங்க அப்படின்னு சொல்ல எனக்கு அந்த ஆள் கூட சேர்ந்து வாழல விருப்பம் இல்லை, ஏதோ மனசு ஆசைக்காண்டி தான் இதை நீ சொன்னதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மீனாட்சி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் ஆனந்த் ரொம்ப சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்க நடந்ததெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. மீனாட்சி டிவோர்ஸ் கேட்டது அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு ரியா வராங்க. இவனை இப்படியே விட்டுட்டு இருந்தோன்னா அவ்வளோதான், சொத்து எதுவும் நமக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் என்ன இன்னும் அதையும் நினச்சிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்ல எனக்கு என்னமோ மீனாட்சி பின்னாடி இந்த கார்த்தி தான் இருந்து தூண்டி விடுறான்னு தெரியுது, இப்போதைக்கு நம்ம அவளுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோமே, சொத்து எதுவும் எனக்கு வராமல் அம்மா அவங்க பேரில் எழுதி வச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அப்போ நான் சும்மா தான் இருக்கணும், அதனால மீனாட்சியை பகடக்காயாக வச்சு தான் சொத்தெல்லாம் அனுபவிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரியாவை ஏதோ சமாளிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போது இவன் வந்துட்டு உண்மையாகவே மீனாட்சி மேலே அன்பு வைக்கல, சொத்துக்காண்டி தான் ஏதோ இது பண்ணிட்டு இருக்கான் போல, ச்சே நம்ம தான் தேவையில்லாமல் ஆனந்த சந்தேகப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரியா மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து தீபாவை காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு ரம்யாவை மீட் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போனதுமே வீடு ரொம்ப அழகாக இருக்குது, பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்ல, பெருசாக இருந்தால் என்ன பிரயோஜனம், இந்த வீட்டில் நானே அப்பாவும் மட்டும்தான் இருக்கோம் அப்படின்றாங்க. சரி வாங்க மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போனால் அவங்க அப்பாவை காமிக்கிறாங்க, ரம்யாவோட அப்பாவை. யாரும்மா இது அப்படின்னு கேட்க, அப்பா தீபாப்பா மறந்துட்டீங்களா, என்கிட்ட சின்ன வயசில் காஞ்சிபுரத்தில் கூட இருந்தாலே அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா இங்கே என்னம்மா பண்ணுற அப்படின்னு கேட்க, இங்கே தான் நான் கல்யாணம் ஆகி வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி எல்லாருமே நல்லா விசாரிச்சுக்கிறாங்க. ரம்யா வந்துட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட, கல்யாணமே பண்ணிக்க மாட்டேக்காமா, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, இவளையும் உன்ன மாதிரி சந்தோஷமாக பார்க்கணும் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, நான் வந்துட்டேன்லப்பா இனி எல்லாம் சார் நல்லதாக ஆகிடும் அப்படின்ற மாதிரி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க தீபா. அந்த இடத்துக்கு வந்துட்டு ரம்யா வந்துடுறாங்க. என்னப்பா இவளையும் என் கல்யாண விஷயத்தை சொல்லி டல்லாக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவரோட கஷ்டத்தை சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் கவலையப்படாதீங்க, நான் வந்துட்டேன்ல, இனி இவ கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடுவா அப்படின்னு சொல்ல, அடுத்து வந்துட்டு அவங்க அப்பா நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்கீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட, உன் கல்யாண லைஃப் எப்படி போகுது அப்படின்னு கேட்க தீபா அவங்க லைஃப்பில் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. என்னது பெரிய சினிமா மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆதியிலேருந்து அந்த வரைக்கும் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆத்தாடி ஆத்தா எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் நீ அசால்ட்டாக சமாளிச்சிருக்க, இருந்தாலும் நீ கிரேட்டு தான் அப்படின்னு சொல்ல, அந்த பிரச்சனையிலையுமே கடவுள் எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு அவர் தான், என் ஹஸ்பண்ட் மட்டும் எனக்கு கிடைக்கலாட்டி அவ்வளோதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பற்றி வந்துட்டு சொல்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.